Theni மாவட்டம் பெரியகுளம் அருகில் அமரர் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு பெரியகுளம் காங்கிரஸ் வட்டார கமிட்டியின் சார்பாக தாமரைக்குளம் பேரூர் கிளையில் அமரர் ராஜீவ்காந்தி அவர்களின் நினைவு நாள் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு தின உறுதிமொழி செய்யப்பட்டது. தலைமை பேரூர் கமிட்டி தலைவர் முஜிபுர் ரஹ்மான் முன்னிலை, ஹம்சா முகமது சிறப்பு அழைப்பாளர் இ பிஎன்ஆர் அமர்நாத், பெங்களூரு கோபிநாத் மற்றும் இதில் கிராம கமிட்டி தலைவர் ஜெயமங்கலம் சிவநடராஜன், ஏ வாடிப்பட்டி தலைவர் கணேசன், வட்டார செயலாளர் அப்துல் கரீம், பிச்சைமணி, காஜா மைதீன் அஸ்லாம், கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
ஏழை, பணக்காரர் வேறுபாடின்றி கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் அனைவரும் சம வாய்ப்பு பெறுவது சமதர்மம். அரசு எந்த மதத்தையும் சார்ந்துள்ள என்பதை சமய சார்பின்மை எல்லா மக்களிடத்திலும் அமைதி, சமுதாய ஒற்றுமை, மத நல்லிணக்க நல்லுணர்வு ஆகியவற்றை போற்றி வளர்க்கவும், மக்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் மற்றும் நற்பண்புகளுக்கும் ஊறு விளைவிக்கும் பிரிவினைவாதி சக்திகளை எதிர்த்து போராடுவோம். பயங்கரவாதத்தையும் எந்த நிலையிலும் எதிர்த்தோம். அமரர் ராஜீவ்காந்தி நினைவு நாளான இன்று நாம் உறுதியளிக்கிறோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் நன்றி, ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.